பர்சனலாக எனக்கு பிடிக்கல, மற்ற படம் நல்லா என்ஜாய் பண்ணி தான் பார்த்தாங்க.
சின்ன சின்ன லாகிங் இருந்தது. பட் ஆனால் விஎஃப்எக்ஸ் வைஸ் வந்து செம்ம.
ரகுமான் மியூசிக்,
அவர் மியூசிக் மட்டும் சுமார்னா
பாட்டு ஆனா அவரோட லெவலுக்கு இல்லை அப்படி.
Ayalaan Pongal தான் ப்ரோ. ஓகேவா? VFX, background score, Siddharth voice இது எல்லாமே வேற லெவலில் இருக்கு. நாங்கள் வெயிட் பண்ணதுக்கு ஒர்த் it. Alien நல்லா இருக்கு, டைரக்ஷன் சூப்பர் ப்ரோ. இந்த மாதிரிலாம் மாட்டி விடக்கூடாது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நிஜமாவே வேற லெவலில் இருக்கு. ஏஆர் ரஹ்மான் சொன்ன மாதிரி செம்மையாக பண்ணிட்டாரு. பேக்ரவுண்ட் ஸ்கோர், விஎஃப்எக்ஸ் நாங்கள் வெயிட் பண்ணி 4 இயர்ஸ் மேலே வெயிட் பண்ணோம் Ayalaan வரதுக்காக. அதே மாதிரி ஒர்த் it bro.
இல்ல அந்த வெயிட்டிங் எங்கேயாவது சொதப்புன மாதிரி இருக்கா?
சிஜிலலாம் எதுவுமே இல்லை. சிஜிலாம் வேற லெவல், பார்க்கும்போது செம்மையா இருக்கு. அப்படி இது சிஜி தான் அப்படின்றது தெரியாத மாதிரி தான் இருக்கும். பட் வேற லெவலில் இருக்கு.
Ayalaan வாய்ஸ் சித்தார்த்துக்கு
சித்தார்த்துக்கு பர்ஃபெக்டா, Ayalaan கேரக்டருக்கு சித்தார்த் வாய்ஸ் பர்ஃபெக்டா இருக்கு. ஏன்னா இது ஒரு சைல்டிஷ் கேரக்டர் அப்படிலாம் இல்லை, மெசேஜ் சொல்ற மாதிரி தான் இருக்கும். அதனால சித்தார்த்தோட வாய்ஸ் கரெக்டாக தான் இருக்கும். லேகுன்னெலாம் சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படியே போகும். ஆனால் அதில் வந்து கருணாகரன், யோகி பாபு அவங்களோட காம்போ எல்லாருமே சேரும்போது ஃபன்னாக போகும். செகண்ட் ஹாஃப்ல இன்னும் மாசு ஃபைட் சீன்லாம் வரும்போது இன்னும் சூப்பராக இருக்கும், பேக்ரவுண்ட் ஸ்கோரோட சேர்த்து. Thank you.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
ஏலியனோட சீன்ஸ், ஏலியன் பண்ற காமெடி, சித்தார்த் சாரோட வாய்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. மெர்ஜ் ஆகி
படம் ரொம்ப வெயிட்டிங்ல இருந்துச்சு, அது வர்த்தபிளா இருக்கு.
வர்த் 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 சூப்பரா. நீங்க ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கும், நீங்க ரிலேட் பண்ணிக்க முடியும். நம்மளே வந்து ஓகே அடுத்து சீக்கிரம் எழுந்து வா, நம்ம கம்பேக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளும் அதோட ரிலேட் ஆகி டிராவல் ஆக ஆரம்பிச்சிருவோம். அது ரொம்ப சூப்பரா இருக்கும்.
சித்தார்த் சாரோட வாய்ஸ் ஏலியனுக்கு செட் ஆகி ஏதாவது இடத்துல ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்க முடியாத மாதிரி இருந்துச்சு?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. இல்ல, ஃபர்ஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து ஏலியன் பேச மாட்டாரு, ரொம்ப சைலண்டா. அப்புறம் சித்தார்த் சார் பேசும்போது அது இன்னும் சூப்பரா இருக்கும், ரொம்ப ஹைப் ஆயிடும், சூப்பரா இருக்கும்.
காமெடி வைஸ் எப்படி?
காமெடி சூப்பரா இருக்கு. யோகி பாபு சாரோட ஸ்டைல் காமெடிஸ் இருக்குல்ல, அதுவும் அப்படியே அழகா சூப்பரா அடிச்சுட்டு இருக்காரு அவரு.
இப்ப அயலான்ற போது ஏலியனும் சிவகார்த்திகேயனும் சார் மட்டும், அவங்க ரெண்டு பேர்த்தோட காம்பினேஷன் எப்படி
சூப்பரா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் டிராவல் பண்றாங்க. நடுவுல யோகி பாபு சாரும் உள்ள வருவாரு. சூப்பரா இருந்துச்சு எல்லாமே, ரொம்ப பிடிச்சிருந்தது.
எஸ்கே ஓட Ayalaan, எஸ்கே ஓட Ayalaan, எஸ்கே போல வருமா, எஸ்கே போல வருமா, கவுண்டர் கிங்கு பக்க ரொம்ப எங்கு, டான்ஸில் டான்னு போட மாட்டார் சீனு, மிமிகிரி மாஸ்டர் போட்ட போகிறோம் போஸ்டர், மிமிகிரி மாஸ்டர் அண்ணனுக்கு ஓட்ட போடுறோம் போஸ்டர், எஸ்கே போல வருமா, எஸ்கே போல வருமா.
நல்லா இருக்கு.
ஏதாவது கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி எங்கேயாவது இருக்கா?
போர் அடிக்கிற மாதிரிலாம் ரொம்ப இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மட்டும் தான். பட் ஆனால் ரொம்பலாம் போர் அடிக்கல. அப்படி கதை மூவ் ஆகணுன்றதுக்காக ஒரு 2-3 சீன் வருது, அவ்வளோதான். மற்றபடி கதை அவங்க எப்படி எடுத்துகிட்டு போனோமோ அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஏலியன் வச்சு எடுத்ததை கரெக்டா யூஸ் பண்ணிருக்காங்களா?
ஏலியனும் சிவானா வர சீன் தான் நல்லா ப்ரெசன்ஸ் சூப்பராக இருக்குது.
ஓகே, காமெடி யாருக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
எல்லாருமே கருணாகரனும் நல்லா பண்ணியிருக்காங்க, யோகி பாபுவும் நல்லா பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தர் இருக்காரு, அதாவது விஜய் டிவியில் இருக்க பேர் கரெக்டாக எனக்கு தெரியல, அவரும் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஹீரோயின்
ஹீரோயின் ஓகே ப்ரோ. அது 7 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்தாங்க. அப்போ அவங்க இருந்த மார்க்கெட்டுக்கு அது பண்ணியிருந்தாங்கன்னா அது இப்போ வந்து அவங்க மார்க்கெட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரோல் வைஸ் எப்படி ஹீரோயின் ரோல்?
நல்லா பண்ணி சப்போர்ட்டிவ் ரோல் தான், நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ரஹ்மான் சார் மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக் தான் ப்ரோ எனக்கு செட் ஆகல, பிடிக்கல. பர்சனலாக எனக்கு பிடிக்கல. மற்ற படம் நல்லா என்ஜாய் பண்ணி தான் பார்த்தாங்க.
எதனால?
என்னன்னா அது ஒரு தேட்டரில் உட்காந்து அனிருத் மியூசிக் கேட்கும்போது இப்போ நம்ம பிஜிஎம் அந்த அதுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கும். அந்த மியூசிக் வரும்போது ஒரு 3 சீன் போட்டு நல்லா அந்த சீனில் போடும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கே ஒரு கத்தணும்னு தோணும். கத்தா சும்மா பார்க்குறவங்களுக்கு கூட கத்தணும்னு தோணும். அந்த மாதிரி இதில் மிஸ் ஆகுதுன்னு எனக்கு தோணுது. மற்றபடி இல்லை.
சிஜிக்காக தான் ரொம்ப வெயிட் பண்ணாங்க படம். சிஜி ஒர்க் அவுட் ஆயிருக்கா இல்ல எங்கேயாவது சொதப்பிருக்காங்களா?
ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஒரு சின்ன இடத்துல மட்டும் தான். என்னன்னா ஒரு சீன் இருக்குது, வேன் நின்றுட்டு இருக்கும், கார் வந்து மோதும். அந்த சீனில் மட்டும் அது அட்டன் தெரியுது. அது வந்து இல்லாமல் இருந்தால் அது அவாய்ட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஓகே, நான் ஏதாவது த்ரூ அவுட்டா இந்த படம் சயின்ஸ் ஃபிக்ஷன் தமிழ் இண்டஸ்ட்ரியில ஃபர்ஸ்ட் டைம் வரல.
இந்த மாதிரி வரல. இந்த மாதிரி கரெக்டாக பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நல்லா ஃபேமிலியாக எல்லாருமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுவாங்க.
ஃபேமிலியே இல்ல, எல்லாருமே பார்க்கலாமா? யங்ஸ்டர்ஸ் கூட போர் அடிக்காது? யங்ஸ்டர்ஸ் கூட போர் அடிக்காது.
யங்ஸ்டர்ஸ் பற்றி தெரில ப்ரோ. நான் தனியாக வந்தேன், எனக்கு ஓகே. எல்லாரையும் கேட்டிங்கன்னா ஒரு சில பேர் அங்கே வந்து 2 பேர் பிடிக்கலன்னு போனாங்க, தூங்கிட்டேன்னாங்க. அது ஒரு 2 சீன் அப்படியே அது இருக்குதான். பட் ஆனால் படம் வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா அது வந்து பாதிக்கல, நல்லா இருக்கு படம். எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு. கிராஃபிக்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு.
என்ன பிடிச்சது இது படத்துல?
படத்துலையா எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. எல்லாம் ஸ்டோரிலாம் நல்லா தான் இருந்துச்சு.
எல்லாரோட ஆக்டிங் எப்படி இருந்தது?
ஆக்டிங்லாம் நல்லா தான் இருந்துச்சு. எல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
அந்த ஏலியன் வந்து நம்ம இங்கிலீஷ் படத்தெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ரியலா இருக்கும்ல, ஸோ இந்த படத்துல எப்படி இருந்தது?
அதே மாதிரி ரியலாக தான் இருந்துச்சு. ரியலாக தான் இருந்துச்சு எல்லாம்.
ரியலா தான் இருந்தது.
ஆ ஆ காமெடி சூப்பராக இருக்குது காமெடிலாம்.
ஸோ காமெடி ஏதாவது ஒர்க் அவுட் ஆயிருக்கா படத்துல? யாரோட காமெடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
யோகி பாபுவும் சிவகார்த்திகேயன் நல்லா தான் இருந்துச்சு.
ஸோ அவங்களோட காம்போ நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
ஏலியனுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் எப்படி இருந்துச்சு அந்த கெமிஸ்ட்ரி எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் இருந்துச்சு.
அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஏதாவது காமெடி அந்த மாதிரி ஃபைட் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஃபைட்டு வந்து இது ஹியூமன்ஸ் நேச்சர் அஃபெக்ட் பண்ணுற மாதிரி தான் ஸ்டோரி.
படம் போர் அடிக்காம போச்சா?
இல்லை போர் அடிக்காமல் போச்சு. ஏலியன்ஸ் வந்து தடுக்கிற மாதிரி அதுதான் ஸ்டோரி.
ஓகே ஓகே.
இப்போ பார்ட் 2 வர மாதிரி லீட் கொடுத்துருக்கேன்றாங்க, அது எப்படி இருக்கு? அந்த லீட் எப்படி இருக்கு?
தெரில எனக்கு.
சிஜி வைஸ் இப்போதான் சயின்ஸ் ஃபிக்ஷன்ல தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு ஃபர்ஸ்ட் படம் மாதிரி, ஓகேவா?
ஆமா ஆமா,
ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாரும் ஏத்துக்கிற படம் மாதிரி இருக்கா?
ஏத்துக்கிற மாதிரி நல்லா. எனக்கு ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு இண்டிவிஜுவலாக கேட்டிங்கன்னா ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து கோலிவுட்ல பண்றது கஷ்டம். அவங்க வந்து ஹாலிவுட் ரேஞ்சுக்கு பண்ணிருக்காங்க. விஎஃப்எக்ஸ் வரைக்கும் மிஸ் ஆகல. மிஸ் ஆகாத வந்து அவங்க க்ரீன் ஸ்கிரீன் தான் பண்ணுவாங்க, அது உனக்கு தெரியும் பண்ணும்போது விஎஃப்எக்ஸ் மிஸ் ஆகுது. ஆனால் இந்த வாட்டி எதுவும் மிஸ் ஆன மாதிரியே தெரியல, எல்லாம் பக்காவா இருக்கு. அதனால
எங்கேயாவது ஒரு இடத்துல சிஜி மிஸ் ஆச்சு அப்படின்னா எந்த இடத்துல சொல்லுவீங்க?
அது வந்து ஒரு குடோன் எரியும், அப்போ வந்து ஒரு நாய் அந்த டாகோட சிட்டி மட்டும் தான் மிஸ் பண்ணிட்டாங்க. மற்றபடி ஏலியன் சிட்டிஸ்லாம் பக்காவாக இருந்துச்சு.
ஓகே, ஏதாவது ஏலியன் இந்த என்டர்டைன்மெண்ட்லாம் தாண்டி ஏதாவது மெசேஜ் மாதிரி சொல்ல வராங்களா?
ஆமாம், அதாவது வந்து இயற்கை இருக்குல்ல, அதை வந்து மனுஷங்களால தான் அழியப்படுது. அதை வந்து அது நம்ம தடுக்காம மனுஷங்க மோஸ்ட்டாக பிஸ்னஸாக பார்த்து விற்கிறாங்க. வெளியில விற்கிறனால அதை தடுக்கிறதுக்கு ஒரு வேற ஒரு கிரியேச்சர், வேற ஒரு பிரபஞ்சத்தை வந்து தடுக்கிற மாதிரி இருக்கும்.
சிவகார்த்திகேயனோட கம்பேக்கா இருக்குமா அந்த படம்?
கண்டிப்பாக இருக்கும். ஹேட்டர்ஸ்க்கு எப்படி இருந்தாலும் ஹேட்டர்ஸ் சொல்லுவாங்க. அவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு, அதை சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்து நல்ல கம்பேக் தான். இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணி பண்ணதுக்கு நல்ல கம்பேக் தான் அவருக்கு.
சித்தார்த் சாரோட வாய்ஸ் நல்லா மெர்ஜ் ஆயிருக்கு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
அதான் நம்ம இப்போ சின்ன வயசுலலாம் அந்த அனிமேஷன் படம்லாம் பார்த்துருப்போம் இல்லைங்களா டிவியில், அது மாதிரி ஒரு கனெக்ட் இருந்தது. இப்போ ஏலியன் அடி வாங்கி கீழே விழுது, அதை வந்து டிஃபீட் பண்ணுறாங்க, அதால ஒன்றும் பண்ண முடியலன்னும் போது நமக்கு ஃபீல் ஆகும் இல்லை, அது மாதிரி ஃபீல் ஆச்சு ஆக்சுவலாக.
ஏலியன்ற போது சித்தார்த் சாரோட வாய்ஸ் எப்படி இருக்கு?
அது அழகாவே மேட்ச் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ட்ரைலரில் பார்க்கும்போது ஐயோ சிங்க் ஆகாதோ, ரொம்ப ஹார்டாக இருக்கே ஒரு வாய்ஸ் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அழகாக சிங்க் ஆயிடுச்சு, படத்தில் தெரியல எனக்கு.
சிவகார்த்திகேயன் ஏலியனோட காம்பினேஷன்
நல்லாவே இருக்கு, அழகாவே இருக்கு. இப்போ ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் டபுள் ஹீரோ படம் எப்படி இருக்கும் அது மாதிரி கொண்டு போயிருக்காங்க, அழகா இருக்கு, நல்லா இருக்கு.
காமெடி வைஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
சூப்பராகவே இருக்கு. ஏலியனும் யோகி பாபு எல்லாருமே அப்படியே சிங்க் ஆகி நல்லாவே காமெடி பண்றாங்க.
யாரோட காமெடி கொஞ்சம் பெட்டரா இருக்க மாதிரி இருக்கு?
யோகி பாபு நல்லா பண்ணியிருக்காரு.
இது சிஜின்னு பார்க்கும்போது ரொம்ப லாங் கேப் இந்த படத்துக்காக, அது சிஜி வர்த்தபிளா இருக்கா?
ஆமா ஆமா. சீரியஸா பார்த்தப்பல உங்களுக்கு சிஜி மாதிரியே தெரியாது. உங்க கூட யாராவது நடிச்சா, வேஷம் போட்டு நடிச்சா எப்படி இருப்பாரு, அது மாதிரி இருக்கு ஆக்சுவலா சீரியஸா.
ஆனா அது ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆன மாதிரி இருந்துச்சா உங்களுக்கு சிஜி?
என்னது என்ன சிஜி? இல்ல இல்ல, சிஜி சீரியஸா தெரியல உங்களுக்கு. சிஜி ஒர்க் மாதிரி தெரியாது. அந்த ஸ்பேஸ் ஷிப் வேணா சிஜி ஒர்க் மாதிரி தெரியலாம், பட் இது ஏலியன் கிட்ட அப்படி தெரியாது சீரியஸா.
இப்ப எல்லா ஆடியன்ஸ்க்கான மூவின்னு சொல்றாங்க, குறிப்பா யங்ஸ்டர்ஸ் பார்க்கலாமா? ஏன்னா இந்த மாதிரி மூவிஸ் எல்லாம் போர் அடிக்குது அப்படின்றாங்க.
ஆமா, யங்ஸ்டர்ஸ்க்கு எப்படி லைக்லியா இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் ஃபேமிலி அண்ட் கிட்ஸ் கிட்ட சூப்பர் ஹிட் ஆயிடும் சீரியஸா.
ஆனா யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் யோசிக்கிறாங்க.
யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பா. ஏன்னா பொம்மை படம் இல்லைங்களா, ஏன்னா எனக்கு பிடிச்சது பர்சனலா. நான் நிறைய சின்ன வயசுல நிறைய பொம்மை படம்லாம் பார்த்து வளர்ந்தேன். அந்த மாதிரி வைப்ல இருக்கிறவங்களுக்கு பிடிச்சிரும். கொஞ்சம் மெச்சூர் ஆகி அப்படி ஆயிட்டவங்களுக்கு பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஓகே, ரஹ்மான் சாரோட மியூசிக் எப்படி இருக்கு?
அதுதான் அவர் வந்து நல்லா பண்ணியிருக்காரு பாட்டு, ஆனா அவரோட லெவலுக்கு இல்லை அப்படி சொல்லலாம். கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்
ஓகே, ஹீரோயின் கொடுத்துருக்காங்களா கதைக்கு ஏதாவது ரோல் இருக்க மாதிரி, இல்ல சும்மா
கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு சீன்ல மட்டும் அவங்க மோட்டிவேட் பண்றாங்க, அது ஒண்ணுதான் கனெக்டபிளா இருக்கு அவரோட. மத்தபடி வேற ஒண்ணுமே பெருசா கிடையாது.
சும்மா வச்சிருக்க மாதிரி?
ஆமா, ஏலியனை வந்து ரிவைவ் பண்ணும்போது மீட் பண்ணும்போது ஒரு கனெக்ட் இருக்கு, அப்புறம் அவர் மோட்டிவேட் பண்ணும்போது ஒரு கனெக்ட் இருக்கு, அவ்வளவுதானே தவிர ஹீரோயின் மற்ற இப்போ ரீசெண்டாக வர படங்கள்லாம் கனெக்ட் இல்லைங்களா, அந்த மாதிரி தாராளமா நிறைய இருக்கு.
ஏலியனுக்கு ஏதாவது லவ் சீன் இருக்கா? நிஜமா இருக்கா?
இருக்கு. மெசேஜ்லாம் அனுப்புது, அவங்க லவ்வர் அனுப்புவோம், இங்கேருந்து அவங்க சைட் அடிப்பாங்க, அவங்க கிரகத்துல ஷார்ட் ஒன்று இருக்கு, அதெல்லாம் சூப்பரா இருக்கும். அந்த சீன்ஸ்லாம் சூப்பரா இருக்கும்.
ஆக மொத்தம் இந்த பொங்கல் Ayalaan பொங்கல்னு சொல்லாமா கன்ஃபார்ம்?
அப்படி நான் வந்து கேப்டன் மில்லர் ஒன்றும் பார்க்கல, பார்த்துட்டு வேணா தாராளமா சொல்லலாம்.
பட் ஸ்டில் இது ஓகே தான்.
யா, நான் பார்த்த வரைக்கும் நல்லா இருக்கு சீரியஸ்.
படம் எப்படி ப்ரோ இருக்கு?
அருமையாக இருக்குது படம் வந்து. ஆக்சுவலாக நல்ல ஒரு ஒரு பொங்கல் ட்ரீட் கூட வச்சுக்கலாம். நல்லா எல்லாருமே பார்க்கலாம்.
எல்லாருமே பார்க்கலாமா?
அதான் ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் அது. ஏன்னா எப்பவுமே வந்து தலைவருக்கு வந்து சவுண்டு கேட்டதில் அதுதான். ஆக்சுவலாக வந்து ட்ரிங்க்ஸு, லிக்கர் இதெல்லாம் எதுவுமே கிடையாதுல்ல, ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் தான். நீங்கள் பிறந்த குழந்தைய கூப்பிட்டு வந்து பார்க்கலாம், அந்த மாதிரியான ஒரு படம்.
நம்ம ஆடியன்ஸ் இருப்பாங்களா, ஒரு யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்களா, அவங்க பாக்குற மாதிரி படமா? சில பேர் போர் அடிக்கிறது.
இல்லை, யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஆக்சுவலாக எப்படின்னா நம்ம யங்ஸ்டர்ஸோட மைண்ட் செட் வேறு வேறு. ஆனால் நீங்கள் ஒருத்தர் வந்து ஹாலிவுட் ரேஞ்சில் உட்காந்து நீ ஒரு படம் பார்க்கணும்னா பொறுமையாக உட்காந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ இருக்கவங்க யாருமே அப்படி இல்லை. இப்போ லோகேஷ் கனகராஜ் படம் எடுத்தீங்கன்னா வந்து வெட்டு குத்து, அது ஒரு டோட்டலாக அதோட ஜானர் வேறு, இதோட ஜானர் வேறு. நீங்கள் பொறுமையாக உட்காந்து பார்த்தீங்கன்னா அதோட கான்செப்ட் வந்து புரியும். இப்போ இன்று
சித்தார்த்தோட வாய்ஸ் ஏலியனுக்கு எப்படி செட் ஆயிருக்கு?
பர்ஃபெக்டாக இருக்குது. ஆக்சுவலாக thanks வந்து நான் வந்து ஒரு எஸ்கே ஃபேனாக சித்தார்த் அவர்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். பயங்கரமான ஒரு வாய்ஸ்.
சிஜி எங்கேயாவது ஒரு இடத்துல சொதப்பன மாதிரி இருக்கா?
இல்லை, எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. நீங்கள் நான் வந்து எஸ்கே ஃபேனாக சொல்கிறேன், நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். விஎஃப்எக்ஸ் வந்து 100%. இப்போ நீங்கள் என்ன ரேட்டிங் கேட்டிங்கனாலும் 10க்கு நான் 100 தான் சொல்லுவேன். விஎஃப்எக்ஸ் நான் படம் கதை அதெல்லாம் அப்புறம், பட் ஆனால் பர்ஃபெக்டான ஒரு விஷயம்.
விஎஃப்எக்ஸ் கதை வைஸ் எங்கேயாவது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம்னு ஏதாவது தோணுச்சா?
லைட்டாக சின்னதாக நான் ஒரு எஸ்கே ஃபேன் தான் இருந்தாலும் சொல்கிறேன், செகண்ட் ஹாஃபில் லைட்டாக சின்ன சின்ன லாகிங் இருந்தது. பட் ஆனால் விஎஃப்எக்ஸ் வைஸ் வந்து செம்ம படம்.
சில பேர் ரஹ்மான் சார் மியூசிக் லைட்டா சொதப்பிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக அது கிடையாது. ஏன்னா வந்து ரகுமான் சார் வந்து நீங்கள் எந்திரனில் எப்படி பார்த்தீங்களோ அதே வாய்ஸ் தான் வந்து இதுலேயும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மியூசிக், பிரம்மாண்டம்.
பொங்கலுக்கு Ayalaan
கண்டிப்பாக ட்ரீட் தான். எஸ்கே ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய ட்ரீட், அதை விட ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய
மெயினாக குழந்தைகளுக்காக எடுத்த படம் இருக்குது. ஆனால் வில்லன் கேரக்டர் அவ்வளோவா இது இல்லை. மெயினாக ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா படத்தில் கதைன்னு அவ்வளோவா இல்லை, விஎஃப்எக்ஸ் தான் நிறையா பண்ணியிருக்காங்க.
யோகி பாபு காமெடியெல்லாம் எப்படி யோகி பாபு காமெடி,
என்னன்னா படத்தில் யோகி பாபு காமெடி மட்டும் தான் இருக்குது, மற்றபடி காமெடிலாம் எதுவும் இல்லை.
சிவகார்த்திகேயன் காமெடி,
Ayalaan கேரக்டர் தான் வச்சு வச்சு அங்கங்கே காமெடி பண்ணியிருக்காங்க. சிவகார்த்திகேயனோட காமெடி எல்லாமே Ayalaan வச்சு தான் காமெடி மேட்ச் பண்ணியிருக்காங்க. மற்றபடி நல்லா தான் இருக்குது.
சிவகார்த்திகேயன் ஒரு கம்பேக் படம் மாதிரி இருக்கா இது?
சிவகார்த்திகேயன் அவ்வளோ கம்ப்ளீட் படம் சொல்ல முடியாது, அந்த அயலானோட கம்ப்ளீட் படம் தான் சொல்ல முடியும். சிவகார்த்திகேயன்
சித்தார்த் வாய்ஸ் ஏலியனுக்கு செட் ஆகுதா?
ஃபஸ்ட்டு எடுக்கும் போது செட் ஆகலை, அப்புறம் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு நல்லா.
எல்லாரும் பாக்குற சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி இருக்கா? குடும்பத்துல இருக்கவங்க பாக்குற சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி
எல்லாமே பார்க்குற மாதிரி தானே இருக்குது, சூப்பராக இருக்குது.
ரகுமான் மியூசிக்,
அவர் மியூசிக் மட்டும் சுமார்ண்ணா, மற்றபடி கதை மட்டும் ஒர்த்தா இல்லை அப்படின்னா படம் அவ்வளோதான். ஸோ மியூசிக் வந்து சுமார் தான்.
இருந்தது.
சிஜி வைஸ் எப்படி இருக்கு?
சிஜி வைஸ் செம்ம கலக்கிட்டாங்க. சிஜி வைஸ் குழந்தைங்கெல்லாம் நல்லா பார்க்கலாம், கிட்ஸாக சூப்பராக பார்க்கலாம்.
எல்லாரும் பாக்குற மாதிரி இருக்கா? நம்ம ஜெனரேஷனுக்கு
ஃபேமிலி ஹாலிவுட் பார்த்தவங்களுக்கு அவ்வளோ புதுசாக இருக்க மாதிரி இருக்காது. பட் வந்து தமிழ் மூவிஸ் பார்த்தவங்களுக்கு புதுசாக இருக்க மாதிரி இருக்கும்.
சித்தார்த்தோட வாய்ஸ் ஏலியனுக்கு எப்படி செட் ஆகுது?
செட் ஆகுது ப்ரோ, நல்லா இருக்கு, காமெடியாக இருக்கு மூவி.
யோகி பாபு, யோகி பாபு.
யோகி பாபு பிச்சுட்டே இருக்கு காமெடி.
ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்கு. ஆனால் தமிழ் ஆடியன்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும், கிட்ஸுக்கும் பிடிக்கும். யோகி பாபு காமெடி அல்டிமேட் வேற லெவலில் இருக்கு.
எஸ்கே பொங்கல் தான் இப்போ, எஸ்கே பொங்கல் தான் இப்போ இந்த வருஷம்.
என்ன ப்ரோ தெரில ப்ரோ, ரெண்டுமே ஈக்குவல் தான். ஸோ நான் கேப்டன் மில்லர் பார்க்கல. ஸோ இது வந்து எல்லாமே ஓவராலாக சூப்பராக இருக்குது.
படம்
மைனஸ்ன்னு எதுவுமே சொல்ல முடியாது ப்ரோ, எல்லாமே நல்லா இருக்கு.
ஸ்லோவாக தான் போகிற மாதிரி ஃபீல் ஆகுதா ப்ரோ? ஃபர்ஸ்ட் ஹாஃப்
ஸ்லோவாக எதுவுமே இல்லை, full and full comedy take up போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா அந்த ஏலியன் இருக்குல்ல, அந்த போர்ஷனும் சூப்பராக இருக்கு.
சிவகார்த்திகேயன் எப்படி பண்ணியிருக்காரு இதில்? ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கா இல்லை எப்படி பண்ணியிருக்காரு?
அவர் பிடிச்சிட்டார் ப்ரோ. இந்த ரெண்டு படம் ஒரு மாதிரி வந்துச்சுல, அதுக்கு இது எவ்வளவோ பெட்ரு.
ஆமாம்,
அவர் இதே மாதிரி ஜேர்னர் எடுக்கிறது தான் நல்லா இருக்கும்.
அவ்வளோதானா? பெட்ரு தானா இல்லை எதுவும் சிறப்பெல்லாம் பண்ணலையா?
ப்ரோ ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்குன்ற சிறப்பா இருக்கான்னு கேட்டால் என்ன சொல்லட்டும்?
சரி, ஓகே. விஎஃப்எக்ஸ்லாம் சிறப்பா இருக்கா bro? VFX, animation, comedy.
VFX okay bro, எல்லாமே ஓகே. மைனஸ்ன்னு சொல்றதுக்கு எதுவுமே சொல்ல முடியாது. யோகி பாபு காமெடி செம்மையா இருக்கு. கிட்ஸ் எல்லாருமே பார்க்கலாம்.
மியூசிக்கெல்லாம் எப்படி இருக்கு ப்ரோ?
ஏலியன் வச்சு.
மியூசிக்கெல்லாம் எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்கு ப்ரோ. மியூசிக்கு, காமெடி, ஆக்ஷனு எல்லாமே ஓரளவு சூப்பராக இருக்கு.
சரி, ஓகே. ரொமான்ஸு?
ரொமான்ஸ் அவ்வளோவா இல்லை, லவ் சீன்ஸ்னு இல்லை.
ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க ப்ரோ 10க்குண்ணா?
10க்கு 9.5 கொடுக்கலாம் ப்ரோ.